ஒப்பீடு. ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சு. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எது வரைக்கும்? ஒரு கொக்கை பார்க்குற வரைக்கும். கொக்கை பார்த்து சொல்லிச்சு, நீ வெள்ளையா எவ்வளோ அழகாக இருக்க, கருப்பாக இருக்கும் என்ன எனக்கே பிடிக்கல என்றது. அதுக்கு கொக்கு சொல்லிச்சு, நானும் அப்படித்தான் நினைத்தேன், கிளியை பார்க்கும் வரை. அதோட ரெண்டு நிறங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமானது. காகமும் கிளியிடம் சென்று கேட்டுச்சு. அந்த கிளி சொல்லிச்சு, உண்மைதான், நான் மகிழ்ச்சியாக தான் இருந்தேன். ஆனால் ஒரு மயிலை பார்க்கும் வரை அது பல நிறங்களில் எவ்வளவு அழகாக இருக்குது தெரியுமா அப்படின்னு அந்த மயில் சொல்லிச்சு. உடனே காகமும் மயில் இருக்கும் ஒரு மிருகக்காட்சி சாலை சென்று மயிலை பார்க்க, அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் மயிலை பார்க்க காத்திருக்க, காகம் நினைத்தது, இதுதான் மகிழ்ச்சி என்று. அழகு மயிலே, உன்னை காண இவ்வளவு பேர், என்னை பார்த்தாலே இவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள் என்று காக்கா சொன்னிச்சு. அதுக்கு மயில் சொல்லிச்சு, என்னை பொறுத்தவரை உலகிலேயே நான் தான் அதிக மகிழ்ச்சியானவன் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அன்பு காகமே, நான் எப்பவும் நினைத்து கொண்டிருந்தேன் தான், நான் தான் அழகு மேலும் மகிழ்ச்சியான பறவை என்று. ஆனால் எனது இந்த அழகுதான் என்னை ஒரு சிறையில் பூட்டி வைத்திருக்க செய்கிறது. இந்த மிருகக்காட்சி சாலை முழுதும் நான் பார்த்ததில் காகம் மட்டுமே பூட்டி வைக்கப்படவில்லை. எனவே நான் யோசித்தது, நானும் காகமாக இருந்தால் உலகம் முழுவதும் ஜாலியாக சுற்றி வரலாம் என்றது. இதுதான் நமது பிரச்சனையும். இதுதான் நாம் தேவையில்லாமல் நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு நம்மை நாமே கவலை கொள்ளச் செய்கிறோம். நாம் எப்பவும் இறைவன் கொடுப்பதை வைத்து சந்தோஷம் கொள்வது இல்லை, அவன் கொடுத்ததை மதிப்பதும் இல்லை. இது நம்மை ஒரு பெரும் துயருக்கு இழுத்துச் செல்கிறது. ஒப்பீடுகளால் யாதொரு பயனும் இல்லை. முதலில் நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை உன்னை விட யாரும் நேசிக்க முடியாது. நம்மை நாமே மதிப்போம், நம்மை நாமே ரசிப்போம். இறைவனின் படைப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் உயர்ந்தவைகள்தான். ஆகவே யாரையும் நாம் ஒப்பிடாமல் நம்மை நாமே ரசித்து பழகிக்கொண்டால் நமக்கு கவலைகளே இருக்காது, துயரங்களே இருக்காது. வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவே இருக்கலாம். ஆகவே ஒப்பீடு என்பது தேவையில்லாத ஒன்று. எதையும் ஒப்பிட்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள தேவையில்லை. ஆமாம், இதையெல்லாம் ரசியுங்கள், இதையெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே. மற்றவர்களும் இதை ரசிக்கட்டும். நேற்று நடந்ததை மறப்போம், இன்று நடந்ததை கற்றுக்கொள்வோம். நாளை.